சென்னை நுங்கம்பாக்கத்தில் தமிழக அரசியல் பண்பாட்டு இயக்கம் சார்பில் Political Halloween நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் முன்னாள் முதல்வர்கள் அண்ணா, எம்ஜிஆர், கருணாநிதி, ஜெயலலிதா மட்டுமில்லாமல் தவெக தலைவர் Vijay உள்ளிட்டோரின் வேடமணிந்த கலைஞர்களும் அணிவகுத்து சென்றனர். கருணாநிதி வேடமணிந்தவர் Vijay வேடமணிந்தவரை ஆற தழுவியதும் அரங்கம் முழுவதும் TVK TVK என இளைஞர்கள் கூச்சலிட்டனர்.
அன்னைக்கு அந்த நாள்ல அந்த தேதியில ஒட்டுமொத்த மக்களும் தங்களோட ஒத்த விரல்ல தமிழ்நாட்டுல இருக்கிற இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் TVK சின்னத்துக்காக அவங்க அழுத்த போற ஒவ்வொரு பட்டனிலிருந்து விழுற ஒவ்வொரு ஓட்டு அணுகுண்டா மாறும் பாருங்க.
ஒரு கோடியே இருபத்தி நான்கு லட்சம் மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க eight nine three nine triple eight three seven eight. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.